அதாவது கதாநாயகன் சிவாஜி தன்னுடைய மனைவி சவுகார் ஜானகியை தெரிந்தோ தெரியாமலோ ஒரு அடி அடித்து அவர் கொலை செய்து விட்டார். கொலை செய்ய வேண்டும் என்பது அவர் நோக்கம் அல்ல. ஆயினும் அவர் சவுகார் ஜானகி தன் கணவன் சிவாஜிக்கு அவர் ஊட்டிய அந்த எரிச்சல், அந்த ஆத்திரத்தில் ஒரே அடி, அவர் இறந்து விட்டார். இவர் எந்த ஆதாரமும் இன்றி சிவாஜி கணேசனை எந்த ஆதாரத்தோடும் அவரை கைது செய்ய முடியாது. அந்த அளவிற்கு அப்படியே ட்ரெயின் டிராக்ல தூக்கி போட்டு இவர் வந்துட்டார். நடிகர் திலகம்தான் தன் மனைவியை கொலை செய்தார் என்பதற்கு ஆதாரமே இல்லை. வேறஸ் நடிகர் திலகமே தன் வாக்குமூலம் கொடுத்தால் ஒழிய. ஆனால் தர்மப்படி நடிகர் திலகம்தான் கொலை செய்தார் அவர் மனைவியை என்று புரிந்து கொண்ட காவல்துறை சட்டப்படி கைது செய்ய ஆதாரம் தேடி வருகிறது. ஆனால் ஆதாரம் கிடைக்கவே கிடைக்காது. அவருடைய வாக்குமூலம் தான் பெற வேண்டும். அவர் வாக்குமூலத்தை பெற வேண்டும் என்றால் காவல்துறையில் பணிபுரிகின்ற கதாநாயகி சரோஜா தேவியை உளவுத்துறை அதிகாரியாக அனுப்பி நடிகர் திலகத்தை இவர் காதலியாக நடித்து அவரை காதலிக்க வைத்து இவர் காதலியாக நடித்து உண்மையிலேயே காதல் செய்தும் கடமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதாநாயகி இந்த படத்தின் உச்சக்கட்ட காட்சியில் சிவாஜியை அரெஸ்ட் செய்வதுதான்.